தமிழகத்தில் கோடைக்காலம் துவங்கிய நிலையிலிருந்து ஒவ்வொரு நாளும் வெயிலின் அளவு அதிகரித்து வருகிறது. வெயிலுக்கு பேர் போன ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்டத்தில் வெயிலின் தாக்கத்தினாலும் வெப்ப காற்றினாலும் பொதுமக்கள் தங்களின் அன்றாட பணிகள் மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் வாங்கக்கூட சிரமப்பட்டு வருகின்றனர். இந்த நிலையில் ranipet மாவட்டம் சோளிங்கர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் பொதுமக்கள் கூடும் இடங்களில் வெப்பத்திலிருந்து தங்களை காத்துக்கொள்ள திமுக சார்பில் தண்ணீர் பந்தல் திறக்கும் நிகழ்ச்சி சோளிங்கர் நகர செயலாளர் கோபி, ஒன்றிய செயலாளர்கள் சந்திரன், கிருஷ்ணமூர்த்தி, பூர்ணச்சந்தர் ஆகியோர் ஏற்பாடு செய்திருந்தனர். இதில் அமைச்சர் ஆர் காந்தி அவர்கள் கலந்து கொண்டு தண்ணீர் பந்தலை ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்து பொதுமக்களுக்கு தர்பூசணி, பப்பாளி, வாழைப்பழம், இளநீர், நீர்மோர், பழரசங்கள், நுங்கு, குளிர்பானங்கள் ஆகியவற்றை வழங்கினார். தொடர்ந்து பொதுமக்களுக்கு பயன்படும் வகையில் கோடைக்காலம் முடியும் வரை சுத்தமான குடிநீர் வழங்க வேண்டும் என அறிவுறுத்தினார். அப்பொழுது மாவட்ட துணைச் செயலாளர் சிவானந்தம், தலைமை செயற்குழு உறுப்பினர் அசோகன், மாவட்ட வர்த்தக அணி துணைச் செயலாளர் சண்முகம் மற்றும் நகராட்சி உறுப்பினர்கள், ஒன்றிய நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் பலர் உடனிருந்தனர்.